Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான கல்வெள்ளி கொலுசு அண்ட் கவரிங் கொலுசு வித் மெட்டி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பேசிட்டு இருக்கிறது நான் தான். கோல்டுக்கு என்ன பிடிச்சிருக்கிறதுனால எனக்கு வாய்ஸ் அப்படி இப்படி இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ பாருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான கொடி மாடல் கொலுசு தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமா ஒரு வின்னரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இதை நம்ம கொடுத்துடலாம். போன வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் இந்த வீடியோவோட லாஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். யார் வின்னர்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற கொலுசு எல்லாமே வெள்ளி கொலுசுல எந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குமோ அதே மாதிரி வெள்ளி கொலுசு டிசைன்ஸ் தான் வெள்ளி கொலுசு மாதிரியே தான் இருக்கும். யூசேஜ் பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலர் வியர் பண்ணினாலுமே வெள்ளி கொலுசு அழுக்காவனா எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கொலுசுமே இருக்குது. நான் பர்சனலா யூஸ் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம், அதுக்கு நல்லா வரவேற்பு இருந்துச்சு. நிறைய கஸ்டமர் என்கிட்ட வாங்கியிருக்கீங்க. கைண்ட்லி ரெக்யூஸ்ட், நீங்க வாங்கின கொலுசு எந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே நீங்க கமெண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 6.5 இன்ச். இது 9 வயசு 10 வயசு பிள்ளைங்க போடுற மாதிரியான சைஸ் கொலுசு. உங்களுக்கு ஒருவேளை கொலுசோட சைஸு பார்க்க தெரியாம இருக்கலாம். நீங்க என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. நான் எந்த மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அந்த மாதிரி பார்த்து எந்த சைஸோ அந்த சைஸ் நீங்க வாங்கிக்கிடலாம். இப்போ என் கையில இருக்கிறது 6.5 இன்ச் ஒன்று, 7.5 இன்ச், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வரும் சைஸ்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 290 ருபீஸ் வரும், 290 ரூபா வரும். இந்த வீடியோட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா கொலுசு வாங்குனீங்கன்னா மெட்டி ஃப்ரீ. மெட்டியோட இமேஜ் வந்து நான் பிகினிங்ல காட்டியிருப்பேன், இன்னமுமே வீடியோஸ்ல காட்டுறேன். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான கொடி மாடல் கொலுசு தான் பார்க்க போறோம். இது பட்டை செயின் மாடல்ல வந்த மாதிரி இருக்கும். அவ்வளவு சீக்கிரமா அழுக்கு தங்காது. வெள்ளி கொலுசுல வர மாதிரி எனாமல்ஸ் வச்சிருக்காங்க. 3 சைடு முத்து வந்துரும், 3 3 முத்து கூட கிடக்கும். இதுவுமே 7.5 சைஸ் தான், சின்ன பிள்ளைங்க போடுறதுதான். ஃபர்ஸ்ட் சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ளது பார்த்துடலாம், அதுக்கப்புறமா பெரியவங்க யூஸ் பண்றது பார்ப்போம். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்த கொலுசை விட கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்கும். ஸோ இது 250, 250 ரூபா வரும். எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். பிளெக்சிபிள்ல எந்த ஒரு குறையும் இருக்காது. எப்படி வெள்ளி கொலுசு நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தொய்வு கொடுக்குமோ அதே மாதிரி தான் இதுவுமே. அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான 6.5 இன்ச் கொலுசு தான். இதுவுமே சின்ன பிள்ளைங்க போடுறது தான். ஃபுல் சலங்கை வச்ச கொலுசு, நல்ல வெயிட்டாவே இருக்கும். அசல் வெள்ளி கொலுசு மாதிரியே தான் இருக்கும் பாக்குறதுக்கு.
இதுக்கு முன்னாடி கொலுசு பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல வந்து ஃபுல்லாவுமே பெரிய கொலுசு தான் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்கா இருக்கான்னு கேட்டீங்க. அதுக்காகவே இம்பார்ட்டன்ட் கொடுத்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் எடுத்திருக்கோம். இந்த சூப்பரான ஃபுல் சலங்கை கொலுசோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 450 ருபீஸ் வரும். சலங்கை வச்ச கொலுசு மட்டும் கொஞ்சம் ரேட் வரும். மற்றபடி எல்லாமே 280 250ல முடிஞ்சிரும். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான குட்டி குழந்தைகளுக்கு போடுற தண்டை தான் பார்க்க போறோம். இது அட்ஜஸ்டபிள் டைப்ல தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போட்டுக்கிடலாம். இதுலயுமே சைஸ் வேரியேஷன் இருக்கும். பெரிய சைஸ் சின்ன சைஸ் எல்லாமே இருக்கும். இதுலயும் 3 சைடு முத்து இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 180 ருபீஸ் வரும். சின்ன சைஸ் பெரிய சைஸ் எல்லாமே 180 ருபீஸ் வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரியான கொலுசு தான் பார்க்க போறோம். டிசைன்ஸ் அதே மாதிரி தான் இருக்கும். சைஸ் டிஃப்ரெண்ட் ஆகும் அண்ட் ப்ரைஸும் டிஃப்ரெண்ட் ஆகும். இது ஃபர்ஸ்ட் பார்த்தா அதே மாடல் தான், ஃப்ளவர் டிசைன்ல இருக்கும். இது பாத்தீங்கன்னா கையில இருக்கிறது 9.5 இன்ச், இதுல 10.5 இன்ச் 11.5 இன்ச் எல்லாமே இருக்கு. எல்லா சைஸ்லயும் அவைலபிள் இருக்கு. எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 330 ருபீஸ் வரும். நல்ல வெயிட்டாவே இருக்கும். குறைஞ்சது 8-9,000 ரூபாய் இல்லாம இப்போ இந்த சைஸ் கொலுசு நம்ம வாங்க முடியாது. அந்த மாதிரியான வெயிட்ல தான் இருக்கும். பார்வையுமே அதே வெள்ளி கொலுசு மாதிரி தான் இருக்கும். 330 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே அதே மாதிரியான பட்டச்செயின் ஆர் கொடி மாடல் கொலுசு. இதுவுமே 3 சைடு முத்து வந்துடும். எனாமல்ஸ் எல்லாமே இருக்கும். சின்ன பிள்ளைங்க கொலுசுல பார்த்த மாதிரி அதே மாதிரியான டிசைன் தான். சைஸ் டிஃப்ரெண்ட் வரும். 9 இன்ச் 10 இன்ச் 11.5 இன்ச் எல்லா இன்ச்சும் அவைலபிள் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 290 ருபீஸ் வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே நல்ல ஒரு வெயிட்டான கொலுசு. இதுவுமே 3 சைடு முத்து இருக்கும். வெள்ளி கொலுசு எடுக்கும்போது எப்படி ஸ்டிஃபா இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண இதுவுமே தொய்வு கொடுத்துரும், ஃபிளெக்சிபிளுக்கு வந்துரும். இந்த டிசைனும் கூட நீங்க வெள்ளி கொலுசுல பார்த்துருப்பீங்க, அதே டிசைன் தான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 350 ருபீஸ் வரும். 350 ரூபா வரும். ஆல் சைஸ் அவைலபிள். பெரியவங்களுக்குள்ள சைஸ் தான் இருக்கு, சின்ன பிள்ளைங்களுக்குள்ள சைஸ் இதுல வராது. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பெரியவங்க போடுற மாதிரியான ஃபுல் சலங்கை கொலுசு தான் பார்க்க போறோம். ரியல் அப்படியே வெள்ளி கொலுசு மாதிரியே தான் இருக்கும். வெள்ளி கொலுசுலுமே அந்த ஃபுல் சலங்கை மாடல் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.
சவுண்டும் பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசோட சவுண்டு தான் வரும். வேற எந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸும் இருக்காது. நான் உங்களுக்கு இந்த சவுண்ட் வந்து அட்டாச் பண்றேன். நல்ல ஒரு வெயிட், குறைஞ்சது ஒரு 1/4 கிலோவாவது இருக்கும். அந்த மாதிரியான வெயிட்ல இருக்கு. குறைஞ்சது 20,000 ரூபாய் இல்லாம இப்போ உள்ள வெள்ளி ரேட்டுக்கு இந்த கொலுசு எடுக்க முடியாது. நல்ல ஒரு பெரிய சைஸா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 550 ருபீஸ் வரும். 550 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நேச்சுரலான சவுண்ட் இப்போ கேட்டிருப்பீங்க, அப்படியே வெள்ளி கொலுசு சவுண்ட்ல தான் இருக்கும். சரியா எனக்கு அட்டாச் பண்ண முடியல சவுண்டு. பேக்ரவுண்ட் சவுண்டு கொஞ்சம் ஹெவியா இருந்ததுனால அந்த சவுண்டை கொஞ்சம் கவர் பண்ண முடியல. ஓகே, இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சிம்பிள் அண்ட் நீட்னே சொல்லலாம். சிம்பிளான டிசைன்ல யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். ஒரு சைடு மட்டும்தான் முத்து இருக்கும், அதிகமான சவுண்ட்ஸ் இதுல வராது. இது பாத்தீங்கன்னா சூப்பரான முறுக்கு டிசைன்ல இருக்கும். குட்டி குட்டி பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். கொடி மாடல்ல 2-3 டிசைன்ஸ் இருக்கு. எல்லாமே 180 ருபீஸ் வரும். இப்போ ஒன் பை ஒன் ஷோ பண்றேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்லாவே ஒரு வெயிட்டா இருக்கும். லைட் வெயிட்னு சொல்ல முடியாது. இது வந்து பாக்குறதுக்கு சின்னதா இருக்கும், ஆனா நல்லா வெயிட்டாவே இருக்கும். அடுத்ததா பார்க்க போறது இது லைட் வெயிட்னே சொல்லலாம். கொஞ்சம் வெயிட் கம்மியா தான் இருக்கும். இது அப்படியே குட்டி குட்டி பால்ஸ் வச்சுதான் கொலுசே இருக்கும். குட்டி குட்டி பால்ஸால தான் கொலுசே இருக்கும். இது வேற எந்த ஒரு டிசைனுமே இருக்காது. சைடுல ஒரு முத்தும் இருக்கும். டிஃபரன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லா கொடி மாடல்ல குட்டி குட்டி பால்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது முத்து வச்சு ஃபுல்லாவுமே பால்ஸா தான் இருக்கும் ஒரு கொலுசு வந்து. அடுத்ததா பாக்குறது நம்ம கிஃப்ட்ல பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியான கொலுசு தான். இதுவுமே கொடி மாடல். இதுலயும் எந்த ஒரு டிசைனும் வராது. சிம்பிளான ஒரு டிசைன் தான். இதுவும் லைட் வெயிட்னே சொல்லலாம். கொஞ்சம் வெயிட் கம்மியா தான் இருக்கும். இதோட ப்ரைஸுமே 180 ருபீஸ் வரும். இப்போ பார்த்தா அந்த கொடி மாடல் கொலுசு எல்லாத்துலயுமே 180 ருபீஸ் தான் வரும். 180 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அடுத்ததா பார்க்க போறது மெட்டி தான். இதுவுமே அசல் வெள்ளி மெட்டி மாதிரியே தான் இருக்கும். இப்போ நான் ஷோ பண்ற எல்லா டிசைன்லயுமே 3 3 முத்து இருக்கும் எல்லா மெட்டிலையுமே. இதுவுமே கொலுசு மாதிரி சவுண்ட் வரும். சிலவங்க இந்த மாதிரியான யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு இது ரொம்பவே சூட்டபிள் ஆகும். பிளைனா இருக்கிற மெட்டியுமே இருக்குது. இது 90 ருபீஸ் வரும். சேல்ஸுக்கு 90 ருபீஸ் வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளான மெட்டியும் இருக்கும். இது 60 ருபீஸ் வரும். இது ரொம்பவே சிம்பிளா இருக்கும். வெறுமன ரிங் மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஷாப்புக்கு வர்றவங்க இந்த மாதிரியான டிசைன் கேட்டதுனால எடுத்து வச்சிருக்கேன். இது வெறுமனே 30 ருபீஸ் தான் வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க வாங்கிடலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கவரிங் கொலுசு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் ஃபுல்லாகவே ஸ்டோன் தான் இருக்கும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதை வந்து 2 in 1 நம்ம யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நெக்லஸ் ஆகவுமே வியர் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு லுக்லேயே தான் இருக்கு பார்க்கறதுக்கு. ஆர் ஒட்டியானமாகவும் யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். ரெண்டு கொலுசும் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஒட்டியானத்துக்கு சரியா இருக்கும். நேரில் பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டா இருந்து அவ்வளோ ஒரு அழகு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் வரும். 450 ரூபா வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு கியூட்டான டிசைன். இது பெரியவங்களுக்கு தான் இருக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு இல்லை. அடுத்ததா பார்க்க போறது வெள்ளி கொலுசுல நம்ம பார்த்தோம்ல அதே மாதிரியான டிசைன் தான் இதுவுமே. இதுவுமே நல்ல ஒரு வெயிட்டா இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 390 ருபீஸ் வரும். அப்படியே கோல்டு கொலுசு மாதிரியே தான் இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்பவே அழகா இருக்கு. கோல்டு கொலுசுலயுமே இதே டிசைன்ஸ் அப்படியே இருக்கும். வெள்ளி கொலுசுல எந்த மாதிரியான டிசைன்ஸ் இருக்கோ அதே தான் கோல்டு கொலுசுலயுமே இருக்கும். அதே டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஓரளவுக்கு ஃபிளெக்சிபிளா இருக்கு. நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண தொய்வு கொடுக்கும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். So cute. இதுவுமே வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 390 ருபீஸ்க்கு ஒர்த்தபிள் தான் சொல்லுவேன். அவ்வளோ அழகா இருக்கு, அவ்வளோ வெயிட் இருக்கு இந்த கொலுசுல. அடுத்ததா நம்ம பார்க்க போறது செயின் டைப் கொலுசு தான் பார்க்க போறோம். ஹார்ட் ஷேப் டிசைன் கொடுத்து அதுக்கு கீழே குட்டி குட்டி செயின் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதுவுமே நம்ம ஒட்டியானமா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு டிசைன் தான். So cute. இதுவுமே ஒன் சைடு தான் முத்து இருக்கும், மற்றபடி செயின் டிசைன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 390 ருபீஸ் வரும். இதுவுமே 390 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். கவரிங் கொலுசு எல்லாத்துலேயுமே 1 or 2 pieces தான் இருக்கு. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமா ஆர்டர் பண்ணிக்கிடலாம். பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நார்மலான வெயிட்ல இருக்கு. அதிக வெயிட்னு சொல்ல முடியாது, லைட் வெயிட்னு சொல்ல முடியாது. நார்மலான ஒரு வெயிட்ல இருக்கு. ரொம்ப கியூட்டான டிசைன். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வெள்ளி கொலுசுல பார்த்தா அதே கொடி மாடல் கொலுசு தான். கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும் டிசைன்ல. இதுவுமே சிம்பிள் அண்ட் எலிகன்னே சொல்லலாம். ஒரு சைடு மட்டுமே முத்து வரும் இதுவுமே. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 280 ருபீஸ் வரும். 280 ரூபா வரும். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிடலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஷார்ட் செயின் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன வீடியோவுக்கு முந்தின வீடியோவோட கிவ் அவே கிஃப்ட்டுக்காக நம்ம அனௌன்ஸ் பண்ணது. தொடர்ந்து ரெண்டு வீடியோவுக்கு நம்ம கிவ் அவே கிஃப்ட் கொடுக்கல, ஏன்னா வியூஸ் ரொம்ப கம்மியா போயிருக்குன்னு நம்ம பெண்டிங் வச்சிருந்தோம். இது முந்தின வீடியோவோட கிஃப்ட். இது இப்போ யார் வின்னர்னு பார்த்துடலாம். டோட்டலா 23 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் உமா மகேஸ்வரி, நீங்க தான் போன வீடியோவுக்கு முந்தின வீடியோவுக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, first $1 super, but chain change பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய செயின் டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, நீங்க உங்க கிஃப்டை வாங்குறதுக்கு முன்னாடி அல்லது வாங்குனதுக்கு அப்புறம் கமெண்ட்ல வந்து நீங்க ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய பொன்னான நேரங்கள் என்னுடைய வீடியோக்காக செலவிட்டதுக்கு ரொம்பவே நன்றி. எப்போதுமே சொல்றதுதான், ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படலாம். ஸோ நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.